சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF தொகையை புதிய கணக்குக்கு மாற்றுவது சுலபம், எப்படி தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் இந்திய ஊழியர்களின் பணி வாழ்வில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. EPFO மூலம் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் பெயர்களில் கணக்கு தொடங்கப்பட்டு அந்த கணக்கில் ஊழியர்களின் ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்படும். அதே அளவு நிறுவனத்தின் சார்பிலும் ஊழியர்களின் PF கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். இந்த பணத்தை ஊழியர்கள் தங்களின் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் PF தொகையில் வரவு வைக்கப்படும் பணம் கணக்கில் இருக்கும் வரை அதற்கான வட்டியும் வழங்கப்படும். இந்த திட்டம் ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் உள்ளதால் இதன் மூலம் ஏராளமான ஊழியர்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் கணக்கில் இருந்து பணத்தை மாற்றுவது எப்படி? EPFO தனது பயனர்களின் நலனுக்காக பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. ஆனால் பெரும்பாலான சேவைகளை எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து பலருக்கு தெரியாமல் உள்ளது. இந்த நிலையில் ஒரு PF கணக்கில் இருந்து மற்றொரு கணக்கிற்கு பணத்தை மாற்றுவது எப்படி என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாற வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த நிலையில் புதிய நிறுவனத்தில் சேரும் ஊழியர்கள் தங்களின் பழைய PF கணக்கையே பயன்படுத்துவர். சிலர் புதிய நிறுவனத்தில் புதிய PF கணக்கை தொடங்குவர். இவ்வாறு செய்யும் போது PF கணக்கில் இருக்கும் பணம் இருவேறு கணக்குகளில் சிக்கிக் கொள்ளும். இந்த நிலையில் பழைய கணக்கில் இருக்கும் பணத்தை புதிய கணக்கை மாற்றிக்கொள்ளும் சலுகை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் புதிய கணக்குக்கு பணத்தை மாற்றுவது எப்படி? முதலில் EPFOவின் இணையதளத்திற்கு சென்று PF எண் மற்றும் கடவுச்சொல் பதிவிட்டுள்ள உள்நுழைய வேண்டும். EPFO போர்ட்டலில் ஆன்லைன் சர்வீஸை மேலும் சர்வீஸுக்குள் சென்று அதில் one member one EPF account என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் தனிநபர் விவரங்கள் மற்றும் நடப்பு வேலையில் கொடுக்கப்பட்டுள்ள PF கணக்கின் விவரங்களை பதிவிட வேண்டும். பிறகு முந்தைய நிறுவனத்தில் பயன்படுத்திய PF கணக்கின் விவரங்களை பதிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் முந்தைய நிறுவன ஊழியர் அல்லது நடப்பு நிறுவன ஊழியர் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பின் OTP என்பதை கிளிக் செய்து உங்கள் மொபைல் எண்ணுக்கு வரும் OTPயை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும். வேண்டுதலை சமர்ப்பித்த 30 நாட்களுக்குள் உங்களது புதிய PF கணக்கிற்கு பணம் வந்து சேர்ந்துவிடும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.